மகாசிவராத்திரி என்பது சிவபெருமானுக்காக கொண்டாடப்படும் மிக முக்கியமான ஆன்மீக திருநாள். மகா பிளஸ் சிவ பிளஸ் ராத்திரி, பெரிய சிவனின் இரவு என்பதே அதன் பொருள். இந்த நாள் சிவபெருமான் தன்னை தானே உணர்ந்த நாள் என்றும், பார்வதி தேவியுடன் ஐக்கியமான நாள் என்றும், நீலகண்டனாக விஷம் அருந்தி உலகத்தை காத்த நாள் என்றும் பல புராண விளக்கங்கள் கூறுகின்றன. ஓம் மகாசிவராத்திரியின் ஆன்மீக முக்கியத்துவம். மகாசிவராத்திரி இரவு முழுவதும் விழிப்புடன் இருப்பது மிக முக்கியம். ஏனெனில் இந்த இரவில் மனம் அமைதியாகும், பாவ சிந்தனைகள் குறையும், கர்ம வினைகள் தளர்வடையும். மனிதன் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒரே நேரத்தில் இணைக்கும் சக்தி கிடைக்கும். சிவன் என்பவன் அழிவல்ல மாற்றம், முடிவல்ல புதிய தொடக்கம். மகா சிவராத்திரியை எப்படி தொடங்க வேண்டும்? 1. காலை நேரத்தில் தொடக்கம். மகா சிவராத்திரி நாளில் அதிகாலையில் 4:30 முதல் 5:30 வரை எழுந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பது சிறந்தது. சுத்தமான உடை, வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு அணியவும். குளிக்கும் போது மனதில் சொல்ல வேண்டியது ஓம் நம சிவாய. 2. விரதம் எடுப்பது. சக்தி உள்ளவர்கள். விரத வகைகள்: முழு உபவாசம், பால் மட்டும், பழங்கள் மட்டும், ஒருவேளை உணவு. விரதம் என்பது உடலை வதைப்பது அல்ல, மனத்தை கட்டுப்படுத்துவது. 3. வீட்டில் சிவ வழிபாடு. வீட்டில் செய்யக்கூடிய எளிய சிவ பூஜை. தேவையானவை: சிவலிங்கம் அல்லது சிவன் படம், பால், தண்ணீர், வில்வ இலை, சந்தனம், தீபம், குங்குமம். பூஜை முறை: தீபம் ஏற்றவும், சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம், பின்னர் தண்ணீர் அபிஷேகம், வில்வ இலை சாத்தி ஓம் நம சிவாய 108 முறை சொல்லவும். வில்வ இலை சிவனுக்கு பிடித்தது ஏன்? வில்வ இலை 3 இலைகள் சமம் சத்துவம், ரஜசம், தமோகம். இது பாவங்களை அழிக்கும், கர்ம சுமையை குறைக்கும், மன அமைதியை தரும். 4. 4 கால பூஜை, நிஷித காலம். மகாசிவராத்திரியின் முக்கிய அம்சம் 4 யாம பூஜை. முதல் யாமம் முதல் பால், இரண்டாம் யாமம் முதல் தயிர், மூன்றாம் யாமம் முதல் நெய், நான்காம் யாமம் முதல் தேன், பஞ்சாமிர்தம். ஒவ்வொரு யாமத்திலும் தீபம், நமசிவாய மந்திரம், சிவபுராணம், லிங்க புராணம் வாசித்தல். மகாசிவராத்திரி மன மாற்றம். இந்த நாளில் கோபம் குறையும், ஆசை அடங்கும், மன அழுத்தம் குறையும், வாழ்க்கை குறித்த தெளிவு வரும். சிவன் எதையும் பிடித்துக் கொள்ளாதவன், எதையும் இழக்காதவன். அந்த நிலையை அடைய மனிதனுக்கு இந்த நாள் உதவுகிறது. மகாசிவராத்திரி மந்திரங்கள் எளிய ஆனால் சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் நம சிவாய 108/1008 முறை ஜபித்தால் நரம்பு அமைதி, தூக்கம் சரியாகும், மனபயம் நீங்கும். இரவு விழிப்பின் பயன்: இரவு முழுவதும் விழிப்புடன் இருப்பது உடல் சோர்வு குறையும், மூளை சக்தி அதிகரிக்கும், ஆன்ம உணர்வு உயரும். இந்த இரவில் தியானம், பஜனை, சிவன் கதைகள், அமைதியான மௌனம். பெண்களுக்கு மகா சிவராத்திரி. பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்தால் திருமண தடைகள் நீங்கும், கணவன் மனைவி உறவு பலப்படும், குடும்ப அமைதி கிடைக்கும். பார்வதி தேவி சிவனை அடைய செய்த தவம் மகா சிவராத்திரியில் நிறைவேறியது. வேலை, பணம், வாழ்க்கை முன்னேற்றம். மகா சிவராத்திரியில் சிவனை மனமாற வழிபட்டால் வேலை தடைகள் நீங்கும், பண சிக்கல்கள் குறையும், கடன் பிரச்சனைகள் தளர்வடையும், புதிய வாய்ப்புகள் வரும். காரணம் சிவன் சமம் கர்மத்தை கரைக்கும் சக்தி. உடல் ஆரோக்கிய நன்மைகள். உபவாசம் உடல் நச்சு நீக்கம், மந்திர ஜபம் நரம்பு அமைதி, தியானம் இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு, ஆன்ம வளர்ச்சி. மகா சிவராத்திரி அகந்தையை குறைக்கும், ஈகோவை உடைக்கும், நான் என்ற உணர்வை கரைக்கும். சிவன் கற்றுக் கொடுப்பது நீயே பிரபஞ்சம். சிவன் வழிபாட்டின் இறுதி பலன் பயமில்லா வாழ்க்கை, தைரியமான முடிவுகள், உள்ளார்ந்த அமைதி, இறை நம்பிக்கை. முடிவுரை: மகா சிவராத்திரி என்பது ஒரு நாளின் சடங்கு அல்ல, ஒரு வாழ்க்கை மாற்றம். இந்த ஒரு இரவு கடந்த கால புண்களை குணமாக்கும், எதிர்காலத்தை ஒளியூட்டும், மனிதனை மனிதனாக மாற்றும். சிவன் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில் இருக்கிறான். ஓம் நம சிவாய.